எது நல்ல சிரிப்பு என்று யோசித்தோமானால், வெறும் சிரிப்பை மட்டும் ஏற்படுத்துமேயானால் அது சிரிப்பு அல்ல. சிரிப்போடு சிந்திக்கவும் வைப்பதே நல்ல சிரிப்பு. கலைவாணர் nskrishnan அவர்கள் எப்போவுமே நல்ல சிரிப்புக்குத்தான் சொந்தக்காரர். அவர் அசந்து தூங்கும்போது கூட அவரது உதட்டில் சிரிப்பு இருக்கும். அழுவது கலைவாணருக்கு பிடிக்காது. சிரிக்காதவர்கள் தமக்கு பக்கத்தில் இருப்பதை அவர் ஒரு தண்டனையாக நினைப்பவர். ஆனால் அவரே தேம்பி தேம்பி பெருங்குரலெடுத்து அழுதார் என்றால் நம்ப முடிகிறதா? நம்பத்தான் வேண்டும். கல்கத்தாவில் அந்த லாட்ஜின் அறைக்குள் நுழைந்த தட்சயக்ஞம் படப்பிடிப்பு குழு நடிகர் நடிகைகளுக்கு பகீர் என்று இருந்தது. தேங்கி தேங்கி பெருங்குரல் எடுத்து தனிமையில் அழுது கொண்டிருக்கிறார் கலைவாணர் nskrishnan அவர்கள். அவர்களுக்கு தங்களை தாங்களே ஒரு கணம் நம்ப முடியவில்லை. கலைவாணர் அவர்கள் அசந்து தூங்கும்போது கூட அவர் உதட்டில் சிரிப்பு இருக்கும். அழுபவர்களை கண்டால் கலைவாணருக்கு பிடிக்காது. சிரிக்காதவர்கள் தம் பக்கத்தில் இருப்பதை கலைவாணர் அவர்கள் ஒரு தண்டனையாக கருதுபவர். அவரா அழுகிறார்? தங்கள் கண்களையே நம்ப முடியவில்லையே என்கிற குழப்பம். பதறிப்போய் நிற்கிறார்கள். பிரித்து கிடந்த தந்தி ஒன்றை எல்லோரிடமும் காட்டுகிறார் nsk. மீண்டும் அழுகிறார். இவருக்கு என்னதான் ஆச்சு? பதட்டத்தில் அவசரத்தில் தந்தியை படிக்கிறார்கள். கிருஷ்ணன் தூது tamil படத்தின் சில நெகட்டிவ்கள் எரிந்து போய்விட்டன. அனைத்தும் கலைவாணர் நடித்து கொடுத்த நகைச்சுவை காட்சிகள். படித்து பார்த்தவர்கள் திகைத்து நின்றனர். உடனே தம் குழுவினரோடு சென்னைக்கு சென்று மீண்டும் அதே காட்சிகளை நடித்து கொடுக்க வேண்டும் என்ற விருப்பத்தை nsk அவர்கள் அவரது அகத்தில் இருந்த உணர்வை முகத்திற்கு கொண்டு வந்து அனுமதி வேண்டுகிறார். அனுமதி அளித்தால் கல்கத்தாவிலிருந்து சென்னைக்கு சென்று பத்தே தினங்களுக்குள் கிருஷ்ணன் தூது படத்தின் எரிந்து போன நெகட்டிவ் காட்சிகளை நடித்து கொடுத்துவிட்டு திரும்புவதாக உறுதி அளிக்கிறார். அதன்படி சென்னைக்கு செல்ல உடனே அனுமதி கிடைக்கிறது. தம் குழுவினரோடு ரயிலில் பல இடைஞ்சல்களுக்கு இடையில் சென்னை செல்கிறார் கலைவாணர் nskrishnan. Krishnan தூது படத்தின் கலைவாணரின் நகைச்சுவை காட்சிகள் படமாக்கப்படுகிறது.
மீண்டும் சென்னையிலிருந்து கல்கத்தா திரும்பிய கலைவாணரை பார்த்ததும் வியந்து போய் சிலையாக நிற்கிறார் லட்ச இயக்கம் பட இயக்குனர்.